எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் சூப்பராக இருப்பீங்கன்னு நினைக்கிறோம். நாங்களும் ரொம்ப சூப்பராக இருக்கோம். இன்றைக்கி நாங்கள் எங்கே போயிருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கென்டக்கியில் இருக்க நோவா ஆர்க் அப்படின்ற பிளேஸ்க்கு தாங்க போயிருக்கோம். இந்த பிளேஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா, நீங்கள் பைபிள் ஸ்டோரிஸ் எல்லாம் படிச்சிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு கண்டிப்பாக நோவா பேழை பற்றி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி இல்லை பைபிள் பற்றி தெரியாது அப்படின்னா இந்த வீடியோவை நீங்கள் ஸ்கிப் பண்ணிடுங்க. நம்ம சேனலில் நிறைய மார்னிங் ரொட்டீன் அந்த மாதிரி வீடியோஸ்லாம் வரும். பழைய வீடியோஸ்லாம் செக் பண்ணி பாருங்கள். பட் பைபிள் பற்றி தெரிஞ்சவங்களுக்கு இந்த வீடியோ வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காக தான் இருக்கும். நோவாவை பற்றி தெரியாதவங்களுக்காக ஒரு சின்ன சுருக்கமாக அந்த கதையை சொல்கிறேன். எனக்கு பெருசாக கதையெல்லாம் சொல்ல தெரியாது, கொஞ்சம் தப்பாக இருந்துச்சு. ஒரு சில இதெல்லாம் ரொம்ப அக்யூரேட்டாக எனக்கு தெரியாது. எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். சின்ன சின்ன தப்பு இருந்தால் மன்னிச்சுக்கோங்க. பழைய ஏற்பாட்டில் தான் இந்த நோவாவோட கதை வரும். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏசு பிறக்கிறதுக்கு முன்னாடி நடந்தது. ஓகேவா? அப்போ ஜீசஸ் பிறக்கிறதுக்கே முன்னாடி நடந்தனால இது ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி நடந்தது. அப்போ வந்து நிறைய மக்கள்லாம் பாவம் செஞ்சனால கடவுள் வந்து ரொம்ப கோவப்பட்டு இந்த உலகத்தவே அழிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவார். அப்போ வந்து என்ன பண்ணுவார்னா, நோவா அந்த நோவா மட்டும் ரொம்ப பக்தியாக ரொம்ப நல்லவராக இருக்கனால அவரோட ஃபேமிலியை மட்டும் ஒரு காட்சி கொடுத்து இந்த மாதிரி சொல்லுவார், நான் இந்த உலகத்தை அழிக்க போகிறேன், நீ என்ன பண்ணுறன்னா ஒரு ஆர்க் பில்ட் பண்ணு, அதாவது பெரிய ஷிப்பு பில்ட் பண்ணு, அதோட மெஷர்மெண்ட் இதுதான், அதில் நீ இந்த நாற்பது நாள் நாற்பது இரவு வந்து மழை பெய்ய வைக்க போகிற, அப்போ உலகமே அழிஞ்சிரும், ஆனால் இந்த ஷிப்பில் இருக்கிற எல்லாருமே வந்து உயிரோடு இருப்பீங்க. ஸோ வந்து அந்த ஷிப்பில் யார் யார் வரணுன்றதை நான் முடிவு பண்ணிக்குவேன், நீ வந்து என்ன பண்ணுறன்னா உன் குடும்பத்தோடு சேர்ந்து அந்த ஷிப்பை பில்ட் பண்ணு அப்படின்னா அவர் பல பல நூறு வருஷமாக அந்த ஷிப்பை பில்ட் பண்ணியிருக்காரு. பில்ட் பண்ணிவிட்டு இலசாக இருக்குது, அதாவது யங்காக இருக்க அனிமல்ஸ், ஒரு ஒவ்வொரு அனிமல்ஸ்க்கும் ஒவ்வொரு கவுண்ட் இருக்குங்க, மேல் ஃபீமேல்னு ஆண் பெண்ணு அதை இருக்க மாதிரி. ஆனால் ஒவ்வொரு சில அனிமல் வந்து ரெண்டு ஜோடி இல்லை ஒரு ஜோடி அந்த மாதிரி கணக்கு இருக்குது. ஸோ அந்த அனிமல்ஸ் எல்லாமே கடவுள் சொல்லுவார், நானே வந்து அந்த ஷிப்புக்குள்ளே போகணுன்றதெல்லாம் கரெக்டாக நானே கொண்டு வந்து சேர்த்துடுவேன் அப்படின்ற மாதிரி சொல்கிறாரு. ஆனால் அந்த அனிமல்ஸ்க்கு ஃபுட்டுலேருந்து எல்லாமே வந்து நோவா ஃபேமிலி தான் ரெடி பண்ணுவாங்க. நோவா ஃபேமிலி அந்த இந்த ஆர்க்கில் எந்த எத்தனை லெவல்ஸ் இருக்குது, அந்த மேப்லாம் என்ன இருக்குதுன்னு சொல்லி இந்த இதில் போட்டிருக்காங்க. ஸோ நாற்பது நாள் கழித்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வானவில்லை தோன்ற வைப்ப அந்த வானவில் வந்ததுக்கப்புறமா நீங்கள் எல்லாமே வந்து வெளியில் வரலாம், வந்து இந்த உலகவே வந்து உங்களோட ஜென்ரேஷனால் ஃபில் பண்ணலாம் அப்படின்ற மாதிரி கடவுள் சொல்லியிருப்பார். எனக்கு தெரிஞ்ச மாதிரி கதை சொல்லியிருக்கேன். இதுக்கப்புறம் ரியல் ஆடியோ நாங்கள் அங்கே பேசிட்டு அந்த நோவா ஆர்க்கில் பார்த்தது எல்லாத்தையுமே உங்களுக்கு காட்டுறேன். நீங்கள் பார்த்து என்ஜாய் பண்ணுங்கள்.
எல்லாரும் ஃபைட் பண்ணுவாங்க. அப்புறம் ஜீ இதெல்லாம் ஜீசஸ் கிடையாது. ரியலிஸ்டிக்கா இருக்க மாதிரி.
It's enough for every other ship on the ocean.
Yes, well, this is not every other ship
பாருங்க, பாக்குறீங்களா? இருக்கு பாத்தீங்களா? ரெண்டு வகைகள் அப்படின்னு போட்டிருக்கு. சரி, அவன் எதுவும் பண்ணாத. ஓ, இங்க பாருங்க, மைஸ், குட்டி குட்டி animal animal made sensitive animal become secret and the ark
If he was speaking only of a local flood, it seems like God would have told me to move instead of spending decades building this ark.
சின்ன சின்ன animals வெளியே இவ்வளோ பெரிய கடவுள் தான் கொடுத்தாரு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க.
Plus, I wouldn't have needed to bring the
They are the carpenter. Carpenter is a person to work on making a chair, stools, benches like this. He's cutting a wood to make. வெளியில பண்ணிருக்காரு அவரு. ஷிப்ல பண்ணிருக்காரு அவரு. அந்த அந்த நெருப்பு சத்தம் கூட கேக்குது பாத்தீங்களா? அந்த அந்த நெருப்பு எரியுது அங்க பாருங்க, லைட்.
இதுதான் அந்த இவங்க வருவாங்கல்ல நிலா, இந்த ஈயம் பூசுறதுக்கு.
They discuss
ம் இந்த ராஜாக்கள்லாம் வச்சுக்கிற மாதிரி பாருங்க அந்த இது தலையணை.
ஆறு மணியா இந்த இது இந்த இது
இப்ப பின்றீங்களே நீங்க எல்லாம், அந்த பின்னல் தான் பின்னி இருக்குதுங்க.
அதான் அதான்
சூப்பர்ப்பா.
அவங்க டாக்டர் நோவோட. ஏய், மிளகா மிளகாலாம் கேட்டீங்களே, மிளகா.
ஆ அதான் அதான்.
பூண்டு பூண்டு பாருங்க, பூண்டு தொங்கிட்டு இருக்கு பாருங்க, எப்படி கட்டி தொங்க விட்டுருக்காங்க பாருங்க.
இது இது முள்ளங்கி முள்ளங்கி
எங்கப்பா? ஆமா
முள்ளங்கி, பூண்டு தொங்குது, சில்லி இருக்கு.
முள்ளங்கி இங்க பாரு, இதுல பாரு முள்ளங்கி, கிரேப்ஸ். Super super.
அடடடா,
ஒரிஜினல் மாதிரியே இருக்கு பாருங்களேன் அந்த முள்ளங்கி இதெல்லாம்.
இந்த அங்க வச்சிருக்கிறது பாரு, அது ரொம்ப சூப்பரா இருக்கு.
பூண்டெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
திராட்சை திராட்சை தொங்குது.
பிரதீப் இங்க பாரு, அங்க வச்சிருக்க முள்ளங்கிய பாரு, கீழே அங்க பாருங்க, கீழே.
அதெல்லாம் ஒரிஜினல் மாதிரியே இருக்கு. அந்த வெங்காயம்னு வாங்க, வெங்காயத்தாள்.
ம் அப்படிதான் இருக்கு. வெங்காயத்தாள்.
பிரெட் எல்லாம் பாத்தீங்களா? இங்க இருந்து பாருங்களேன்.
அடப்பாவிகளா, எல்லாமே அப்படிதான்ப்பா இருக்கு. காய் மாதிரியே. இந்த பாரு முட்டைக்கோசு கேரட் நறுக்கி வச்சிருக்கு பாரு. இந்த பாரு, அந்த அங்க நறுக்கி இருக்காங்க, அதை எடுத்து இங்க கொட்டி இருக்கிற மாதிரி. ஆ பாப்பா பம்கின்.
சட்டியெல்லாம் மண் பாத்திரம் தான் பாருங்க, மண் பாத்திரம் தான்.
ஐயோ இங்க பாருங்க.
பீன்ஸை பாருங்க, அப்படியே ஒரிஜினல் மாதிரியே இருக்கு.
அதான் அதான். அடப்பா,
ஈட்டிங் அண்ட் மீட்டிங். அப்ப எங்கம்மா?
இதே இதுக்குள்ள போனாரே, இதுக்குள்ளதான் போனாரு, இதுக்குள்ள.
இல்ல, ஸோ ஈட் பண்ணி மீட் பண்ணிக்குவாங்களாம்.
Fly and fill the earth. He fulfilled the first part of the command as the world population quickly grew. Only the animals dispersed everywhere. So ஒரு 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 பிரதான சொன்னா நோவா ஒரு வழிமுறைகள் ஒரு லாங்குவேஜ் பேசினாங்களா, அதுக்கப்புறம் கடவுள் சொன்னாரு பழகி பெருகுங்கன்னு. அதுக்கப்புறம் வந்து வேற வேற லாங்குவேஜ் வந்தாங்களாம். இங்க பாருங்க, இதெல்லாம் இப்படிதான் பழகி பெருகிட்டாங்க.
அப்படிதான் தெரியுது.
வாய் நீளமா இருக்கு.
அக்கா, வித்தியாசமா இருக்கு பாரு.
ம் ஈமு.
ஹாய்.
ம்.
ஆமா ஆமா.
But they still live twenty to thirty years.